உங்களின் வாகனத்தில் அடிக்கும் பெட்ரோல் அல்லது டீசல் தரமானதா அல்லது தரமற்றதா என்று தெரிந்து கொள்ள பெட்ரோல் பங்கில் வைத்தே இதை கண்டுபிடிக்கலாம். உங்கள் வாகனத்தில் பெட்ரோல் அல்லது டீசல் அடிக்க செல்லும் போது அந்த மெஷினில் நீங்கள் எவ்வளவு ரூபாய்க்கு பெட்ரோல் அல்லது டீசல் அடிக்கும் தொகை எழுதப்பட்டிருக்கும். அதற்கு நேராக கீழே டென்சிட்டி என்ற இடத்தில் செக் செய்தாலே போதும். ஏனென்றால் மத்திய அரசின் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின்படி பெட்ரோலின் டென்சிட்டி எழுநூற்றி இருபதிலிருந்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து கேஜி பெர் மெட்ரிக் கியூபாக இருக்க வேண்டும். அதேபோல் டீசலாக இருந்தால் எண்ணூற்றி இருபதிலிருந்து எண்ணூற்றி அறுபது கேஜி பெர் மெட்ரிக் கியூபாக இருக்க வேண்டும். ஆனால் சில பெட்ரோல் பங்குகளில் இதே டென்சிட்டி ஜீரோவாகவும் நான் சொன்ன டென்சிட்டியின் அளவை விட குறைவாகவும் காண்பிக்கிறது. இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம், அவர்கள் தரமற்ற பெட்ரோல் அல்லது டீசலை தான் உங்களிடம் விற்கிறார்கள். இப்படியொரு அனுபவம் உங்களுக்கு நடந்தால் அதை உடனே போட்டோ அல்லது வீடியோவாக படம் பிடித்து கன்சியூமர் போரத்திலும் லீகல் மெட்ரோலஜியிலும் மற்றும் பிஜி போர்ட்டலிலும் உங்களுக்கு புகாரை அளிக்கலாம்.